தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்குரிய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும், குரு பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி பார்க்குற போது அவர் எங்கே இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குது, இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள், என்ன மாதிரியான சுமாரான பலன்கள், அதுலேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறது இருக்குது. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது வெற்றி. எப்பயுமே ஆறாம் இடம் தான் லைஃப்பில் நமக்கு சக்ஸஸ். நம்ம எல்லாருக்கும் தேவை வெற்றி. நம்ம எதில் போட்டியிடுறதா இருந்தாலும் நம்மளுடைய வெற்றி என்பது தான் நமக்கு இலக்கு. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான், அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். எப்பயுமே மூன்றாம் இடம் தான் நம்முடைய முயற்சி, இறைவனுடைய அனுகூலம், அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஆனால் உங்கள் பாருங்கள், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி இருக்கார். ஆக எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. மூன்றாம் இடம் அப்படின்னாலே சனின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதனால் மெயினாக இந்த மாதம் நீங்கள் இதை அத்தனை அவாய்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. மூன்றாம் இடம்னாலே உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் செயலாக்கங்களும் ஒரே மாதிரி இருக்கணும். லைஃப்பில் உங்களுக்கான நோக்கம் என்ன, ஆம்பிஷன் என்ன, அந்த இதை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை நீங்கள் இப்போ பண்ணுங்கள். ஸோ மூன்றாம் இடம் பிளானிங், மூன்றாம் இடம் உங்களுடைய ஆம்பிஷன். ஸோ உங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. அதனால் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். நினச்ச காரியங்கள் நடக்கும். நினைக்காத காரியங்களும் எதிர்பாராத விதமாக நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. உறவுகளால் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களுக்கு சுபகாரியங்கள், அவளு அவர்களுக்கு நன்மைகள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சேன், ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
எல்லாத்துக்கும் மேலே நான் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறேன், அல்லது சுயதொழில் பண்ணுறேன், அல்லது வீட்டில் வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அல்லது நான் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு உங்களுடைய துறைகளில் நல்ல வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மை. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பான காலகட்டங்கள் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, நிறைய அப்டேட் பண்ணுவீங்க. இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. தேடுதல் என்பது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் தேடுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் அதிபதி குரு ஆறில், நான்காம் இடத்துல ராகு சுக்கிரன். யாரெல்லாம் கல்வி எஜுகேஷனை பெரிய லெவலில் இருக்கீங்களோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய கல்வி ஃபேவரபுளாக இருக்குது. நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் உற்பத்தி தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. நான் விவசாயம் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு விவசாயம் இந்த மாதம் சுமார். லாபம் வர்ற மாதிரி தோற்றம், பெருசாக லாபம் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த மாதத்தில் உங்களோட அஞ்சாம் அதிபதி செவ்வாய் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கோச்சாரத்தில் அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஏழுல இருந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் யாருக்கெல்லாம் லவ் அஃபயர் இருக்கும், உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் லவ் அஃபயர் இருக்கும் உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி அந்த மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் கூட மறுபடியும் நீங்கள் ரீயூனியன் ஆவதற்கு, ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் பரவாயில்ல சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்கு, எதுவுமே நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த மாதம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீங்களும் அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது. நீங்கள் எதிர்பாராத விதமாக டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி, எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு செலவினங்கள் எதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் சுக்கிரன் நான்காம் இடத்துல இருந்து சனி சாரத்தில் இருக்கார். டெஃபினட்டாக உங்களுக்கு ஜாப் இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் யாரெல்லாம் முன்னேற்றத்தை எதிர்பார்த்தீங்களோ கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. அது எந்த விதமான முன்னேற்றமாக இருக்குது? பொதுவாக ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, ப்ரொமோஷன் இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்சென்டிவ் எதிர்பார்த்தீங்கன்னா போனஸோ இன்சென்டிவோ எனி மானிட்டரி பெனிஃபிட். ஆக என்னெல்லாம் உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் கிடைப்பதற்கான வா மாதமாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஆக உங்களுடைய கரியரில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான மாதம் இந்த மாதம் இருக்குது. எல்லாருமே உங்களுக்கு ஏதோ விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் அல்ல, நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தால் கூட நீங்கள் செலக்ட் ஆவீங்க.
மற்றபடி நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு கேஸ் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கு அத்தனைக்குமே வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நான் நல்ல வேலையாட்களை எதிர்பார்க்குறேன், நல்ல சர்வெண்ட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு பெட்டர் வேலையாட்கள் கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், லாபம், வருமானம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணேன், எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறேன், எக்ஸ்ட்ரீம் பண்ண நினைக்கிறேன், அல்லது எனக்கு ரெண்டு யூனிட் இருக்குது, அல்லது ரெண்டு மூணு இடத்துல பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கும் நல்லதொரு எதிர்காலம் அல்லது நல்லதொரு லாபம் உங்களுடைய துறைகளில் இந்த மாதம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் இந்த மாதம் பரவாயில்ல. நான் முதல்ல சொன்னது தான். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுங்க, இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஏதாவது இருந்தால் அந்த நிலுவையில் நிற்கக்கூடிய பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு சனி பார்க்கறதுனால நான் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். சார் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கேன், இது வரைக்கும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு பிஆர் வர்றதுக்கோ க்ரீன் கார்டோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது எப்போ வரும்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அது வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் முழுவதும் நிறையவே இருக்குது. நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது, வருமானங்கள் ஓரளவுக்கு இருக்குது. அதோடு நான் பெரிய லெவலில் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறேன், அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது. அதோட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் எதில் உள்ள கையெழுத்து போடுவீங்க அல்லது அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க, அதனால் உங்களுக்கு வருமானங்கள் உண்டு. அரசியல் சார்ந்த துறைகளில் நான் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்களுக்கு பப்ளிசிட்டி இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் எல்லாம் நல்லா இருந்தாலும் உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்கோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் சளி தொல்லைகள் எல்லாம் பார்த்துங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப முக்கியம். அவசரம் அவசியம் இருந்தாலுடைய லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே எனக்கு கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா லோனை க்ரியேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம்.
இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாடும் தன்வந்திரி பகவானையும் நல்லா கும்பிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி இருக்கோ காளியை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அபிஷேக ஆராதனை அர்ச்சனை பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.